Amala Paul நடிப்பில் தற்போது லெவல் கிராஸ் என்ற படம் ரிலீஸ் ஆகியிருக்கிறது. அதன் புரோமோஷனுக்காக அவர் ஒரு கல்லூரி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இருக்கிறார். Amala Paul அந்த நிகழ்ச்சிக்கு ஷார்ட் உடையில் வந்திருப்பது சர்ச்சை ஆகியிருக்கிறது. பிரச்சனை என் உடையில் இல்லை, உங்க கேமராவில் தான் இருக்கிறது என சொல்லி பதிலடி கொடுத்து இருக்கிறார் Amala Paul. நான் எனக்கு வசதியான ஆடையை அணிந்து வந்தேன். மாணவர்களுக்கும் அந்த உடை பிரச்சனையாக இருந்ததாக தெரியவில்லை. அதிக கேமராக்கள் கவர்ச்சியாக காட்சிப்படுத்தி இருக்கின்றன என Amala Paul கூறியிருக்கிறார். Amala Paul சிந்து சமவெளி படத்தில் ஹீரோயினாக அறிமுகமானார். அந்த படம் ஒரு சர்ச்சையான கதையம்சத்தை கொண்டிருந்தது. அதனையடுத்து அவர் நடித்த மைனா படம் சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்தது. அதில் அமலா பாலின் நடிப்பு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.